இப்போ பதினேழுலேருந்து இருபத்தாறில் தான் நம்முடைய எதிர்கால வாழ்க்கை அதாவது திருமண வாழ்க்கை கூட இப்போது தான் தீர்மானிக்கப்படுகிறது பதினேழுலேருந்து இருபத்தாறுக்குள்ளே ஒருத்தர் தன்னுடைய பார்ட்னரை தேர்ந்தெடுப்பதற்கான பல சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன இதெல்லாம் வச்சுட்டு தான் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பதினேழுலேருந்து இருபத்தாறு என்பது மிகவும் முக்கியமான பருவம் ஆக கல்லூரியில் நுழையும் போது நம்ம என்ன பண்ணோன்னா இது வரைக்கும் பள்ளி வரைக்கும் என்னென்னா அது ஒரு வேடிக்கையான பருவம் அது ஒரு கேளிக்கையான பருவம் அதில் பெரிய அளவிற்கு நாம் நம்மை வளர்த்து கொள்ளவில்லை நாம் நமக்கான ஓர் இடத்தை பெற்றுக்கொள்ளவில்லை ப்ரொஃபஸர் மாணசாமின்னு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு அது கல்வி தொடர்பான புத்தகங்கள் எழுதியிருக்கார் அதில் என் சிவப்பு பால்பாயின் பேனா அப்படின்னு ஒரு புத்தகம் தான் அவர் எழுதுனது ஃபஸ்ட்டு படித்த அதில் அவர் சொல்லுவார் என்னென்னா ப்ரொஃபஸராக இருக்கும்போது நான் அந்த சிவப்பு பால்பாயின் பேனாவை எல்லாரும் என்னென்னா தப்பை சுழிப்பாங்க தப்பை சுடிக்கிறதுக்கு தான் சில ஆன்சர் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கள மாதிரி இருக்கும் ஏதோ ஒரு குருஷேத்திர போர் நடந்த மாதிரி இருக்கும் ஆனால் அவர் என்ன பண்ணார்னா அந்த சிவப்பு பூனா பேனாவை எதுக்கு யூஸ் பண்ணுன்னா நல்லதை பாயிண்ட் அவுட் பண்ணுறது இந்த குழந்தைகள் வாழ்க அப்படின்ட்டு அமனவீசியா அப்படின்னு ஒரு அம்மா அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார் அவர் ரஷ்ய புத்தகம் குழந்தைகள் வாழ்கிற அதில் அந்த ரெட்டிங் பேனாவை பற்றி பென்ஷன் மென்ஷன் நான் ரெட்டிங் பேனாவை வந்து பயன்படுத்துறது இல்லைன்னு முடிவு பண்ணேன் ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ரெட்டிங் பேனாவை நன்று சரியான கருத்து மகிழ்ச்சி நன்றாக எழுதியிருக்கிறீர்கள் இப்படி அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துறது அதுக்காக பயன்படுத்துகிறார் அவர் தான் எனக்குரிய இடம் எங்கே அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார் நுட்பமான புத்தகம் பேராசிரியர்கள் படிக்க வேண்டிய புத்தகம் ஆசிரியர் படிக்க வேண்டிய புத்தகம் மாணவர்களுக்கு கல்லூரி வாழ்க்கையில் என்ன மாதிரியான கான்ஃபிளிக் ஏற்படுது என்ன கான்ஃபிளிக் ஏன் அவங்க அக்கறை செலுத்த மாட்டேங்கிறேன் உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு வந்து சேர்ந்துட்டு ஒரு பத்து பேர் மற்ற மாணவர்கள் படிக்க விடாமல் பண்றாங்க எதனால படிக்க விடாமல் பண்றாங்க அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிளிக் அந்த கான்ஃபிளிக் என்னன்னா அவர்களுக்கான இடம் என்ன அவர்களுக்குரிய இடத்தை நம்ம கொடுக்குறோமா அவர்களுக்குரிய இடம் கிடைக்கிறதா அப்ப நாம் என்ன பண்ணணும்னா நமக்கான இடம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்ப கல்லூரி வாழ்க்கையில் தான் இந்த சொசைட்டியில் நமக்கான இடம் என்ன இந்த நாட்டில் நமக்கான இடம் என்ன அப்படிங்கிறத தீர்மானிக்கிறோம் நமக்கான இடத்தை தீர்மானிப்பது இந்த கல்லூரி ஆக பதினேழுலேருந்து இருபத்தாறு வயதுக்குள் நீங்கள் படிப்பது நீங்கள் வாசிப்பது நீங்கள் சந்திப்பது நீங்கள் தீர்மானிப்பது நீங்கள் வகுத்து கொள்வது நீங்கள் செலவழிப்பது நீங்கள் முக்கியமாக நினைப்பது இவை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகின்றவை தேர்வு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி நாம் பணியாற்றிட்டு இருந்தோம் இப்போ தேர்வு மட்டும் முக்கியமல்ல தேர்வை தாண்டி நம்மை செதுக்கி கொள்கின்ற ஓர் இடம் நான் ஒரு முறை சொன்னேன் ட்ரான்ஸிஷன் ஃப்ரம் வாய்குட் டு அடல்ட் குட் நம்ம இது நாள் வரைக்கும் என்னென்னாக்கா ஒரு புழுவாக இருந்தோம் புழு எப்படி இருக்கும் செடியில் இலைகள்லாம் சாப்பிடும் அந்த புழுவாக இருந்தோம் இந்த கல்லூரி பருவ பருவத்தில் தான் நம்ம ஒரு கூட்டுப்புழுவாக கூட்டுப்புழு என்ன பண்ணோம்னா அது ஒரு தவம் இருக்கிறது கூட்டுப்புழுங்கிறது அது ஒரு கக்கூனுக்குள்ளே ஒரு தவம் இருக்கிறது அந்த தவம் இருப்பதைப் போல இந்த கல்லூரி வாழ்க்கை ஒரு தவத்தைப் போல அந்த தவத்தை போல இருந்தால்தான் இந்த கல்லூரி வாழ்க்கை முரிகிற போது நாம் ஒரு பட்டாம்பூச்சியாக சிறகடிக்க முடியும் அதனால் நாம் கல்லூரி வாழ்க்கையை செப்புனிட்டு கல்லூரி வாழ்க்கை விழிப்புணர்வுடன் கடிக்க வேண்டும் என்பதை உணர்ந்தால் இந்த வாழ்க்கை நமக்கு எதிர்காலத்திற்கான அழகான பாலத்தை அமைத்துக் கொடுக்கும்